Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 11 தான். இன்னும் 10 நாள் கூட இல்லை ஆரம்பிக்கிறதுக்கு டோர்னமெண்ட்டு. எக்ஸைட்டடாக? நானும் எக்ஸைட்டட் தான். நிறைய விஷயம் இருக்குது பேசுகிறதுக்கு. ரைட், இப்போ டாப் 5 ஓவர்சீஸ் பிளேயரை பற்றி பேசலான்ட்டு இருக்கேன். இந்த ஹோல் டோர்னமெண்ட்லேயே யார் டாப் 5? என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் டாப் 5 ஓவர்சீஸ் பிளேயர்ஸ். ஒவ்வொரு டீமும் ரெண்டு பிளேயரை கண்டிப்பாக நீங்கள் ஃபாரினர் வச்சுக்கணும். ஸ்டார்டிங் செவனில் இருக்காங்களோ இல்லையோ, டீமில் இருக்கணும். 20 மெம்பர் டீமில், அதான் ரூலு. 12 டீமில் மொத்தம் 24 ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ அதில் நான் அஞ்சு பேரை தான் எடுத்திருக்கேன் டாப் 5ன்னு. உங்களுக்கு கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், பதில் சொல்கிறோம். அண்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா? Opinion differs but it matters. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க, சார் தமிழ் தலைவர் ஜெர்சி இப்போ புதுசாக வந்திருக்கு, அதை பற்றி பேசுங்கன்னு. சரி, ஜெர்சி பற்றி வந்து இப்போ ஜெர்சினால டீம் ஜெயிக்குமா எனக்கு தெரியாது. ஏன்னா பிளேயர் நல்லா இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஜெர்சி எப்படி வேணா இருந்துட்டு போட்டான். கண்டென்ட் இல்லாதவங்க வேணால் ஜெர்சி பற்றி நிறைய பேசலாம். எனக்கு பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, டைம் இல்லை பேசுறதுக்கு. ஆஃபீஸ் வேலை இருக்குது, நடுவில் இவ்வளோ வர ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது, இவ்வளோ வீடியோஸ் போடுறோம் கிரிக்கெட் அண்ட் கபடி. ஜெர்சி மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து அன்சோல்டு பிளேயர் லிஸ்ட்டு போடுங்க. எல்லாருக்கும் தெரியும், கூகுளில் போய் அன்சோல்டு பிளேயர்னு போட்டால் வரப்போகுது. ஸோ அது ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்று ஒரு பெரிய பெரிய பிளேயர் அன்சோல்டுனா தான் நம்ம ஸ்பெஷலாக அதை பற்றி பேசணும். என்னது இவர் அன்சோல்டா அப்படின்னு, அப்படி யாருமே இல்லை. அதனால தான் அதை பற்றி பேசல. என்ன அப்படி உண்டா கண்டென்ட் இருக்குன்னு பாருங்க. இந்தியா பங்களாதேஷ் T20 review என்னால் பேச முடியல. செகண்ட் T20 preview என்னால் பேசுறதுக்கு டைம் இல்லை. உமன் வேர்ல்ட் கப் நடக்குது துபாயில். அது நான் வளர்ந்த இடம் அது, நான் விளையாண்ட இடம் அது கிரிக்கெட். துபாயில் படிச்சிருக்கேன். அதை பற்றி என்னால் பேச முடியல. உமன் வேர்ல்ட் கப்பை பற்றி, துலீப் ட்ராஃபி நடக்குது, ரெஸ்ட் ஆஃப் the India கூட மேட்சஸ், அது பேச முடியல. ஐபிஎல்லே மூணு டீம் பற்றி தான் பேசியிருக்கேன், ஏழு டீம் பற்றி நான் பேச வேண்டியது இருக்குது. அப்புறம் Telugu Titans vs Bangalore Bulls first match preview பேசணும். பாகிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் நடக்குது, அதை பற்றி பேசலை. ஏன்னா பென் ஸ்டோக்ஸ் இன்ஜூரி ஆகிட்டாரு, ஓலி போப் தான் கேப்டன், அதை பற்றியே நிறைய இருக்குது பேச. அதே மாதிரி நியூசிலாந்து வர்சஸ் இந்தியா மூணு டெஸ்ட் மேட்ச் இப்போ ஸ்டார்ட் ஆகிடும் இன்னும் 10-15 நாளில். அதை பற்றி ஒரு ப்ரிவியூக்கு டைம் இல்லை. சிஎஸ்கே அகாடமி, சிஎஸ்கேலேருந்து எனக்கு ப்ரெஸ் ரிலீஸ் வந்தது மெயில், இதெல்லாம் போடுங்கன்ட்டு. அந்த ஈரோடில் புது பிரான்ச், புது அகாடமி திறந்தாகட்டும், ரெண்டு மூணு புது அகாடமி திறந்தாங்க, அதை பேசுறதுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. ஐஎஸ்எல் ஃபுட்பாலை பற்றி பேச மன்னிக்கணும், சில விஷயத்த என்னால் பேச முடியலன்னு டைம் இல்லாத மெயின் காரணம். பேசக்கூடாதுலாம் ஒன்றும் இல்லை. And moreover jersey doesn't win you any matches, player only will win matches. அதில் நான் ஆணித்தரமாக நம்புறவன். ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓவர்சீஸ் பிளேயரை பற்றி பார்த்துருவோம். பிகேல டாப் 5 ஐபிஎல் மாதிரி தான். ஓவர்சீஸ் பிளேயர்லன்னு வச்சுக்கோங்க, ஐபிஎல்லே ஓவர்சீஸ் பிளேயர் இல்லாமல் வெறும் லோக்கல் பிளேயர், இந்தியா பிளேயர் மட்டும் இல்லைன்னா ரஞ்சி ட்ராஃபி மாதிரி ஆகிடும், யாரும் பார்க்க மாட்டான். அதனால தான் ஓவர்சீஸ் பிளேயர் ரொம்ப முக்கியம். கபடிக்கும் அப்படி தான், quality of the play improve ஆகும், காம்படிட்டிவ் கேம்ஸ் ஆகும், புது புது இனோவேட்டிவ் திங்கிங் வரும். பிகேஎல் வளர்றதுக்கு காரணமே ஓவர்சீஸ் பிளேயரும் இருக்கிறனால தான். ஆல் ஓவர் the world பார்க்குறாங்க. ஏன்னா மற்ற கண்ட்ரி பிளேயர் இருக்காங்க. எஸ்பெஷலி ஐபிஎல் பாருங்கள், all over the world people are வாட்சிங். அதே மாதிரி தான் கபடியும் ஐபிஎல் லெவலுக்கு வந்துட்டு இருக்கு. பிகேஎல் ரெண்டு ஓவர்சீஸ் மஸ்ட் நான் முதல்ல சொன்ன மாதிரி. ஸோ என்னோட டாப் 5 சொல்கிறேன். 24 பிளேயரில் 12 டீம் இன்ட்டு 2 24 மொத்தம் எடுத்திருக்காங்க. அதில் டாப் 5 அந்த ஆர்டர்னை எப்படி வேணால் வருஷப்படுத்திக்கலாம். இந்த அஞ்சு தான் எனக்கு பொறுத்தவரை top 5. First okay, Mohammad Ismail Nabi Bakhsh. S, அவரோட டெபு சீசனே PKL 7 தான். 7 and 8 Bengal Warriors விளையாண்ட ரெண்டு சீசனில் 230 பாயிண்ட் எடுத்தார். வெரி குட் பிளேயர், எப்போதுமே பசல் கூட இருப்பார், விளையாடுவார். பட் அந்த ஃபஸ்ட் 7 and 8 ரொம்ப நாளாக போச்சு. ஆனால் PKL 9 and 10 அவ்வளோ ஃப்ளரிஷ் ஆகல அவர். என்ன ஆச்சு தெரியல, இன்ஜுரியா என்னன்னு அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் டிப் ஆகிட்டு தான் போயிட்டு இருந்தது.
But is a very good player. Any moment he can come into form. அவர் வந்து ஃபசல், சியானே இவங்க கூடலாம் விளையாண்டவர், ஈரானுங்க ரெப்ரசென்ட் பண்ணவர் Asian Games and all. He has the quality. So கண்டிப்பாக இந்த சீசன் ரொம்ப நல்லா விளையாடுவார். அதனால் டாப் 5ல கண்டிப்பாக நபி பக்ஷ். அண்ட் அது ஒன்று. ரெண்டாவது அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே, ஆமீர் ஹுசேன் பஸ்தாமி, நம்ம தமிழ் தலைவாஸ். எஸ், அவர் 46 பாயிண்ட் எடுத்தார். விளையாண்டதே 31 மேட்ச் தான். ஸோ தமிழ் தலைவாஸுக்கு. ஏன்னா போன சீசன் எல்லாருமே 5 5 நிமிஷம் 10 நிமிஷம் பாதி போ பாதி வா இப்படி தானே நடந்தது. ஸோ அதனால் கம்மியாக தான் விளையாட முடிஞ்சது. But is a very good player. 44 tackle point 44 point அவர் எடுத்தார். Should play. என்ன கேட்டிங்கன்னா எல்லா மேட்சும் அவர் விளையாண்டா நல்லாயிருக்கும். ஏன்னா மோஹித் வேறு இல்லை, இப்போ என்னாச்சுன்னே தெரியல. ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க இப்படி அப்படின்னு. விளையாடுற அன்றைக்கி தான் தெரியும் என்னன்னு. நானும் எங்கேயும் சோஷியல் மீடியாவில் அவரை பற்றி பார்க்கல. அண்ட் கண்டிப்பாக அவர் விளையாட வைக்கிறது நல்லது. ஏன்னா ஈரானுக்கும் ரெகுலராக விளையாடுறவர் பஸ்தாமி. இவங்க கூடலாம் ப்ராக்டிஸ் பண்ணார். முதல்ல சொன்ன இல்லையா, ஃபசல், சியானு, நபி பக்ஷ் கூடலாம். ரைட். அப்புறம் Amir Mohammad Jafar Danish, new find, fantastic player, very good allrounder. Our debut சீசனே போன சீசன் தான் யூ மும்பாக்கு விளையாண்டார். 141 பாயிண்ட் எடுத்தார், ரைடு பாயிண்ட் மட்டுமே. ப்ளஸ் 7 டேக்கிள் பாயிண்ட் வேறு எடுத்தார். Is very good defender also. But mostly our rider தான் யூஸ் பண்ணாங்க. டிஃபெண்டர்லாம் நம்ம முகிலன் சண்முகம் அவங்க தான் ஜாஸ்தி பண்ணாங்க போன சீசன் you மும்பாக்கு. But is a very good player. கண்டிப்பாக என்னோட டாப் 5 ஓவர்சீஸ் பிளேயர்லாம் இவர் இருப்பார். ஜஃபர் தானிஷ் யங் பிளேயர் வேறு, நியூ ஃபைண்ட் அண்ட் ரூம் நிறையா அவரோட பர்ஃபார்மன்ஸை நம்ம பார்ப்போம். ரைட். அப்புறம் ஃபசல் அட்ராச்சாரி. எஸ், அது எப்படி மறக்க முடியும்? 2015லேருந்து விளையாடுறாரு PKL. Very good player, Sultan of kabaddi. இன்னும் டிஃபென்ஸை ஜாஸ்தி பாயிண்ட் எடுத்ததாகட்டும், வெரி வெரி பாப்புலர். எல்லாருக்கும் அவரை பிடிக்கும். அவருக்கு ஹேட்டர்ஸே கிடையாது. Is a very good player. ஈரானுக்கும் captain. And Bengal வாரியர்ஸுக்கு இப்போ வந்திருக்காரு கேப்டன். ஃபர்ஸ்ட் டைம் பெங்கால் வாரியர்ஸ் விளையாட்டு பாரு மணிந்தர் சிங் கூட. அவங்க ரெண்டு பேரும் வேறு ஃப்ரெண்ட்ஸு. மணிந்தர் சிங் நிறைய இன்டர்வியூவில் வேறு சொல்லியிருக்காரு. நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மணிந்தர் சிங் இன்டர்வியூ, பார்க்காதவங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி அதான் இருக்கும். பெங்கால் வாரியர்ஸ் விளையாட போகிறாரு. சுல்தான் ஆஃப் கபடி. ஈரானை வந்து கபடி பெரிய ப்ராப்ளப்படுத்தினதே இவர் தான், ஃபசல் அட்ராச்சாரி. இவர் தான் ரோல் மாடல் அங்கே இருக்கிறவங்களுக்குலாம். ஸோ டெஃபினெட்லி ஃபசல் அட்ராச்சாரி டாப் 5ல இருப்பார். அண்ட் அப்புறம் யாருப்பா? முகமது ரஜா சியானே, செல்லம்மா அவரை ஷாதுலுன்னு கூப்பிடுவாங்க எல்லாரும், உங்களுக்கு தெரியும். PKL 10 போன சீசன் புனேரி பல்தன் ஜெயிச்சதுக்கு இவர் தான் one of the main reason. 2 கோடி 35 லட்சத்துக்கு போன சீசன் எடுத்தாங்க. அப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஏன் எடுக்கலன்னு தெரியல. எஃப்எம்ல எடுக்க முடியல, மேபி பட்ஜெட் ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கும். ஆனால் இப்போ ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு வந்திருக்காரு 2 கோடி 7 லட்சத்துக்கு. காசு டிஃப்ரெண்ட் மேட்டர், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஒன்லி will speak. இது இவ்வளோ கொடுத்தா தான் அவர் பர்ஃபார்ம் பண்ணுவார்லாம் அப்படி கணக்கு கிடையாது. இதுக்கு முன்னாடி பாட்னா பேரேஸில் இருந்திருக்காரு, புனேரி பல்தனில் இருக்காரு. இப்போ தான் ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்திருக்காரு. வெரி டால், கேம் அவேர்னஸ் பிரமாதமாக இருக்கும். வெரி ஃபிட்டு, ஸ்ட்ராங்கு, செம்ம ஸ்டெமினா, ரைட் ஆகட்டும் டிஃபென்ஸ் ஆகட்டும். மெயின் ரீசன் புனேரி பல்தன் ஜெயிச்சதுக்கு இவர் பெரிய அசட் தான் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு. அவங்ககிட்ட வேறு மோஹித் நந்தல் இல்லையா அப்போ? So is going to be big factor Haryana ஸ்டீலர்ஸ்க்கு. So அந்த டாப் 5 அந்த இப்படி தான். இந்த 5 பேரை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஓவர்சீஸு Fazal Atrachali, Zafar Danish, Chiane and Bastami and Nabi Bakhsh. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பட் டாப் 5ல வர லைக் மிலன் ஜபாரி, எக்ராமி, இவர் எங்கே போயிட்டாரு நீங்க? ஜாங் குன் லீ 3 வருஷமா அவர் விளையாடல, அதனால நமக்கு தெரியாது. 3 வருஷம் முன்னாடி கதை வச்சு நான் பேச முடியாது, போன சீசன் வச்சு ஏதாவது பேசுகிறேன். அதே மாதிரி கபூர் தாங்கி ஆகட்டும், ரிசா மீர் பகாரி இருக்காங்க, இன்னும் நிறைய பேர். பட் என்னோட டாப் 5 தான். உங்களுக்கு மாற்று கருத்து தான் கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே எப்படி எதுவாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். அப்படி பார்த்தா நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.